وعلى آله وصحبه أجمعين. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நமது தஸ்ஹீஹ் திலாவா வகுப்பில் அஹ்காமுன் நூன் சாக்கின வத்தன்வீன், சுக்கூன் செய்யப்பட்ட சுக்கூன் பெற்ற நூன், அதே போல் தன்வீனுடைய சட்டங்களை இன்று பார்க்க இருக்கிறோம். சென்ற நாட்களில் சுக்கூன் பெற்ற மீம் உடைய சட்டங்களை நாம் பார்த்தோம். அதாவது நாம் ஏற்கனவே பார்த்தது போன்று அரபு எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் வெளிப்படக்கூடிய உச்சரிப்புகள் வெளிப்படக்கூடிய இடங்களில் இருந்து அது வரும் பொழுது ஒவ்வொரு எழுத்துக்கும் என்று உரிய ஒவ்வொரு தன்மைகளுடன் வெளிப்படக்கூடிய விடயத்தை நாம் பார்த்தோம். ஆஹ் இப்படி இருக்கும் பொழுது அந்த எழுத்துக்கள் ஒன்று இன்னொன்றுடன் இணையும் பொழுது சில நேரங்களில் மாற்றங்கள் வரக்கூடியதாக இருக்கிறது. இந்த வகையில் ஏன் சுக்கூன் பெற்ற நூனை பற்றி ஆஹ் அதிகமாக, அதே போன்று சுக்கூன் பெற்ற மீமை பற்றி தஜ்வீதுடைய கலைகளில் ஆஹ் பேசக்கூடிய ஒரு விடயத்தை பார்க்கிறோம். ஏனைய ஹர்ஃபுகளும் பல இடங்களில் சுக்கூன் பெற்று வருகின்றது, அதற்கு பின்னால் ஏனைய எழுத்துக்கள் வருகின்றன. இப்படி இருந்தும் கூட சுக்கூன் பெற்ற நூன் மீம்க்கு மட்டுமே இப்படி சட்டங்கள் இருக்கின்றன என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அதாவது சுக்கூன் பெற்ற நூன் சுக்கூன் பெற்ற மீம் என்று சொல்லும் பொழுது அந்த மீமும் நூனும் ஆஹ் இரண்டு இடங்களில் இருந்து இரண்டு பகுதிகளாக வெளியாகக்கூடிய தன்மை கொண்டது என்பதை நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அதாவது நூனை பொறுத்தவரையில் ஹைஷூம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த மூக்கில் இருந்து, மூக்கு மூக்கந்தண்டிலிருந்தும், அதே போன்று வாயில் நாவுடைய அந்த நுனிப்பகுதியிலிருந்தும் அது வெளியாகக்கூடியதாக இருக்கிறது. அந்த உண்ணாவுடன் இணைந்து வெளியாகக்கூடிய ஒரு ஹர்ஃபு நூனும் அடுத்ததாக மீமும், இந்த இரண்டுக்கும் இயல்பாகவே உண்ணா இருக்கிறது. நாம் நூன் என்று சொல்லும் பொழுது அது மூக்கில் இருந்து அந்த சத்தத்துடன் இணைந்துதான் வெளியாகிறது. நாம் மூக்கை மூடிக்கொண்டு நூன் என்று சொல்லும் பொழுது பாருங்கள், அந்த சத்தம் வித்தியாசப்படுகிறது. ஏனைய ஹர்ஃபுகளை மொழியும் பொழுது அப்படி இல்லை. ஆகவேதான் இந்த சுக்கூன் பெற்ற நூனுக்கும் மீமுக்கும் என்று ஆஹ் பிரேத்தியமான வித்தியாசமான ஆஹ் சட்டங்கள் இருக்கின்றன. இந்த வகையில் ஆஹ் இந்த சுக்கூன் பெற்ற நூனுக்கும் அதே போன்று தன்வீன் என்று அழைக்கப்படுகிறது, தன்வீனுக்கும் ஆஹ் என்றுள்ள சட்டங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த சுக்கூன் பெற்ற நூனுக்கும் தன்வீனுக்கும் நான்கு சட்டங்கள் இருக்கின்றன. சுக்கூன் பெற்ற மீமுக்கு மூன்று சட்டங்களை நாம் கற்றுக்கொண்டோம். ஆஹ் இந்த சுக்கூன் பெற்ற நூனுக்கும் தன்வீனுக்கும் நான்கு சட்டங்கள் சட்டங்கள் இருக்கின்றன.
ஆஹ் அவைகளில் ஒன்று இஸ்ஹார், அடுத்தது கல்ப், அடுத்தது இஹ்ஃபா, அடுத்ததாக இத்காம். இங்கே பாருங்கள், அல் இஸ்ஹார் என்று சொல்லும் பொழுது வெளிப்படுத்துதல், வெளிப்படுத்தி ஓத வேண்டும். அந்த நூனை நாம் ஓதும் பொழுது வெளிப்படுத்தி ஓதக்கூடிய ஆஹ் இடங்கள். அதே போன்று அல் கல்ப், இதனை இக்லாப் என்றும் சொல்வார்கள் தஜ்வீத் கலைகளில். ஆனால் அல் கல்ப் என்று சொல்வதுதான் மிகவும் ஏற்றமான ஆஹ் பொருத்தமான வார்த்தை. அடுத்ததாக அல் இத்காம், இணைத்தல், அல் இஹ்ஃபா. இந்த நான்கு சட்டங்களில் மூன்று சட்டங்கள் கல்வை தவிர மற்ற மூன்று சட்டங்களும் மீமுக்கும் வருகிறது. ஆகவே தற்பொழுது நாம் சுக்கூன் பெற்ற நூனு நூன் தன்வீனுடைய சட்டங்களில் இவ்ஹாரை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். ஆஹ் சுக்கூன் பெற்ற நூன் என்றால் என்ன, தன்வீன் என்றால் என்ன என்பதை முதலில் நாம் அறிந்திருக்க வேண்டும். சுக்கூன் பெற்ற நூன் என்று சொல்லும் பொழுது ஆஹ் ஹரக்கத் பெறாமல் சுக்கூன் பெற்று வரக்கூடிய அந்த நூனுக்கு உரிய பெயர் தான் ஆஹ் சுக்கூன் பெற்ற நூன் என்று சொல்வது. அது எழுத்து வடிவிலும் மொழிச்சலிலும் உச்சரிப்பு நாம் உச்சரிக்கும் பொழுதும், அதே போன்று எழுத்து வடிவில் வடிவிலும் நாம் சேர்த்து ஓதும் பொழுதும், குர்ஆனை ஓதும் பொழுது நாம் அப்படியே இணைத்து ஓதிக்கொண்டு போகிறோம் அந்த சந்தர்ப்பத்திலும், அல்லது நிறுத்தும் பொழுதும் அது சுக்கூன் பெற்றதாகவே இருக்கும். இதுக்குத்தான் சுக்கூன் பெற்ற நூன் என்று அழைக்கப்படுகிறது. ஆஹ் இந்த நூனை பொறுத்தவரையில் அரபு பாசையில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை நாம் பிரித்து பார்க்கும் பொழுது பெயர் சொல், ஆஹ் வினை சொல், அதே போன்று இடைச்சொல் என்று ஆஹ் பல வகையாக வார்த்தைகள் பிரிந்து வருகிற இணைய பாசைகளை போன்றே இந்த அனைத்திலும் இந்த சுக்கூன் பெற்ற நூன் நூன் ஆஹ் இடம்பெற்று வரக்கூடியதாக இருக்கிறது. இதுதான் சுக்கூன் பெற்ற நூன் என்று சொல்லும் பொழுது நாம் நாடக்கூடியது. பொதுவாக இலேசாக அனைவரும் அறிந்திருக்கக்கூடிய விடயம். அடுத்ததாக தன்வீன் என்று சொன்னால், தன்வீன் என்றால் கூட அது உண்மையாகவே அடிப்படையில் ஒரு ஒரு சுக்கூனுக்கு சொல்லப்படக்கூடிய ஒன்றுதான். ஆனால் இந்த சுக்கூனுக்கும் அடிப்படையான ஆரம்பத்தில் நாம் சொன்ன சுக்கூனுக்கும் வித்தியாசங்கள் இருக்கின்றன. அந்த வகையில் இது ஒரு சுக்கூன் பெற்ற நூன். இந்த தன்வீன் என்று சொல்லும் பொழுது ஒரு சுக்கூன் பெற்றிருக்கக்கூடிய நூன். ஆன் ஆனால் இது வந்து பெயர் சொல்லில் மட்டும்தான் வரும். பெயர் சொல்லில் இறுதியில், பெயர் சொல்லுடைய இறுதியில் மட்டும்தான் வரும். மொழியும் பொழுது மட்டும்தான் அது இருக்கும், உச்சரிக்கும் பொழுதுதான் இருக்கும். அடுத்தது சேர்த்து ஓதும் பொழுது, அது பெயர் சொல்லில் மட்டும், அதே போன்று மொழியும் பொழுது சேர்த்து ஓதும் பொழுது மட்டும்தான் இந்த தன்வீன் இடம்பெறக்கூடியதாக இருக்கிறது. எழுத்து வடிவில் இருக்காது. அதே போன்று ஆஹ் நாம் நிறுத்தி ஓது ஓதும் பொழுது கூட ஆஹ் அந்த தன்வீன், அந்த சுக்கூன் பெற்ற அந்த நூன் மொழியப்படுவதில்லை. இப்ப இதனுடைய அடையாளமாக நாம் பார்க்கும் பொழுது இரண்டு ஹரகத்துக்களை போட்டிருப்பார்கள். நான் இதனை ஆஹ் அதாவது உங்களுக்கு ஒயிட் போர்டை எடுத்து சற்று வெளிப்படுத்தலாம் நினைக்கிறேன்.
டாக்டர், இதை ஒயிட் போர்டை எனக்கு திறக்கலாமா? இதுல இல்ல இயலாதா?
மௌலவி, முடியும் முடியும் முடியும்.
இயலாதா? முன் கஃபூருன் ரஹீமுன். இங்கே பாருங்கள், அப்புறம் இறுதியாக ஒரு நூன் இடம்பெறுகிறது. ஆனால் இதனை நாம் எப்படி அடையாளப்படுத்தி இருக்கிறோம்? குரானில் அடை எப்படி அடையாளப்பட்டிருக்கிறது? பொதுவாக அரபு பாசையில் இரண்டு ஹரக்கத்துக்கள் வரும். ஒன்று ஃபத்ஹத்தைன் வரும், அல்லது தம்மத்தைன் அல்லது கஸ்ரத்தைன். இதனைத்தான் தன்வீன் என்று சொல்லப்படுகிறது. இப்படித்தான் ஆரம்ப காலம் முதல் அரபிகள் வந்து இப்படி மொழிந்திருக்கிறார்கள். இது ஆஹ் சில கலைகளில், அரபு கவிதை போன்ற சில கலைகளில் கலைகளை கற்றுக்கொள்ளும் பொழுது ஆஹ் வெளிப்படுத்தி கூட அதனை ஆஹ் பார்க்கக்கூடிய, ஒப்பீடு செய்து பார்க்கும் பொழுது பார்ப்பார்கள். ஆகவே இந்த தன்வீன் அடிப்படையில் ஒரு நூனாக இருக்கும் காரணத்தினால் மொழிச்சலில் அது நூன் வெளிப்படக்கூடிய அந்த இடத்திலிருந்து வெளிப்படக்கூடிய ஒரு ஆஹ் உண்டாக இருப்பதினால் இந்த தன்வீனுக்கும் சுக்கூன் பெற்ற நூனுக்கும் என்று பிரத்யேகமான சட்டங்கள் ஆஹ் இருக்கின்றன. அப்படித்தான் ஆஹ் இந்த இருபத்தி எட்டு எழுத்துக்களை அரபிகள் மொழியும் பொழுது அதனை நான்கு வகையாக ஆஹ் வித்தியாசப்படுத்தி மொழிந்திருக்கிறார்கள். ஒன்று, இந்த சுக்கூன் பெற்ற நூனுக்கும் தன்வீனுக்கும் பின்னால் வரக்கூடிய ஆஹ் ஆறு எழுத்துக்களை அவர்கள் வெளிப்படுத்தி மொழிந்திருக்கிறார்கள். இன்னும் சில எழுத்துக்கள், பதினைந்து எழுத்துக்கள் அது வரும் பொழுது அதனை மறைத்து ஓதிருக்கிறார்கள். இன்னும் சில எழுத்துக்கள் பா வரும் பொழுது அதனை மா மாற்றம் செய்து ஓதிருக்கிறார்கள், மீமாக மாற்றப்பட்டு ஓதிருக்கிறார்கள். இன்னும் சில எழுத்துக்கள், ஆறு எழுத்துக்கள் வரும் பொழுது அதனை ஆஹ் இணைத்து ஓதிருக்கிறார்கள். ஆக இந்த வகையில் நாம் இன்று பார்க்க பார்க்கக்கூடியது இவ்ஹார் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த வெளிப்படுத்தி ஓதிருக்கக்கூடிய அந்த சட்டங்களை பார்க்கிறோம். இந்த இவ்ஹாரை பொறுத்தவரையில் ஆறு எழுத்துக்கள் அதற்கு இருக்கின்றன. அந்த ஆறு எழுத்துக்களும் தொண்டை சார்ந்த எழுத்துக்கள். தொண்டையிலிருந்து நாம் ஆரம்பத்தில் பார்த்ததை போன்று ஆறு எழுத்துக்கள் வெளியாகின்றன. ஹம்சஹா, ஐன் ஹா, கைன் ஹா. இந்த ஆறு எழுத்துக்களும் மூன்று இடங்களில் இருந்து ஆஹ் தொண்டையிலிருந்து வெளிப்படுகிறது. இந்த ஆறு எழுத்துக்களில் ஏதாவது ஒன்று சுக்கூன் செய்யப்பட்ட நூன் அல்லது தன்வீனுக்கு பிறகு வந்தால் ஆஹ் அந்த நூனை அதற்கென்று இயல்பாக ஒரு உண்ணா, நாம் ஆரம்பத்தில் சொன்னதை போன்று நூனுக்கும் மீமுக்கும் என்று உள்ள ஒரு உண்ணா இருக்கிறது. அந்த உண்ணாவுடன் சுருக்கி கொண்டு அந்த நூனை தெளிவாக வெளிப்படுத்தி நாம் ஓத வேண்டும். ஆஹ் உதாரணமா பாருங்கள், ஆஹ் அடுத்த பக்கத்தில் இங்கே முதல் ஹம்சா மின் அஹதின், இந்த சுக்கூன் பெற்ற நூனுக்கு பின்னால் ஹம்சா வந்திருக்கிறது. இங்கே மின் என்று சொல்லும் பொழுது ஒரு உண்ணா ஒன்று இயற்காக அதுக்குள்ள ஒரு உண்ணா இருக்கிறது. மின் மின் என்று சொல்லும் பொழுது அது நூன் மூக்கிலிருந்து வெளிப்படுறது சாதாரணமான ஒரு உண்ணா. அதனுடன் மட்டும் சுருக்கி கொண்டு மின் அஹதின். அதே போன்று வயன் அவுன, இங்கே முதல் உதாரணத்தில் இரண்டு எழுத்துக்களிலும் இரண்டாவது உதாரணத்தில் ஒரே வார்த்தையில் அந்த சுக்கூன் பெற்ற நூனும் ஹம்சாவும் வந்திருக்கிறது. அடுத்ததாக அதாபன் அலீமா, இங்கே பாருங்கள் அதாபன் என்ற அந்த தன்வீனுக்கு பின்னால் அலீமா என்ற ஹம்சா வந்திருக்கிறது. இங்கே உன்னா செய்யக்கூடாது, இணைக்க கூடாது. இங்கே எப்படி அதாபன் அலீமான்னு சொன்னால் பிழை, அதாபன் அலீமா என்று ஓத வேண்டும். அதே போன்று ஹா சுக்கூன் பெற்ற நூனுக்கு பின்னால் இன் ஹாதா, அதே போன்று என் ஹா, தன்வீனுக்கு பின்னால் முஹைமினின் ஹம்மாஸ், வலிகுல்லி கௌமின் ஹாத், கௌமின் ஹாத். இங்கே கௌமின் ஹாத் என்று இஹ்ஃபா நாம் செய்தோம் என்றால் அல்லது உன்னா செய்தோம் என்றால் மேலதிகமான அது தவறாக கருதப்படுகிறது. அதே போன்று ஒவ்வொரு எழுத்துக்களும் ஐன், ஹா, கைன், ஹா, இந்த ஆறு எழுத்துக்களில் எந்த எழுத்து வந்தாலும் நாம் தெளிவாக அந்த நூனை வெளிப்படுத்தி இதனை ஓதுவதுதான் தஜ்வீதில் இப்ஹார் என்று அழைக்கப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய வாரங்களில் ஏனைய அந்த சட்டங்களை பார்ப்போம்.